வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா இவ்வோ டூ செவன் ஃபைவ் டிஐ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் முப்பத்தி ஒம்பது ஹெச்பி வரும் செகண்ட் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது மணி நேரம் ஓடிருக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளட்ச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக்பெட்டு இருக்குங்க வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் தாங்க இருக்குது விலைன்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா இவ்வோ டூ சவன் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்